எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருக்கோளிலி. திருச்சிற்றம்பலம். ஆடரவத்து அழகாமை அணி கேழல் கொம்பு ஆர்த்த தோடரவத்து ஒரு காதல் துணை மலர் நல் சேவடிக்கே பாடரவத்து இசை பயின்று பணிந்தெழுவார் தம் மனத்தில் கோடரவம் தீர்க்குமவன் கோளிலியம் பெருமானே. நன்று நகு நாள் மலரால் நல்இருக்கு மந்திரம் கொண்டு ஒன்றி வழிபாடு செயல் உற்றவன் தன் ஓங்கு உயிர் மேல் கன்றிவது காலன் உயிர் கண்டு அவனுக்கு அன்று அளித்தார். கொன்றை மலர் பொன்திகழும் கோளிரியம் பெருமானே. வந்த மணலால் இலிங்கம் மண்ணியின் கண் பாலாட்டும் சிந்தை செய்வோன் தன் கருமம் தேர்ந்து சிதைப்பான் வரும் அத்தந்தைதனை சாடுதலும் சண்டீசன் என்றருளி கொந்தளவு மலர் கொடுத்தான் கோளிலி எம்பெருமானே. வஞ்ச மனத்து அஞ்சொடுக்கி வைகலும் நற்பூசனையால் நஞ்சு அமுது செய்து அருளும் நம்பி எனவே நினைவும் பஞ்சவரில் பார்த்தனுக்கு பாசுபதம் ஈந்து உகந்தான் கொஞ்சு கிளி மஞ்சனவும் கோளிலி எம்பெருமானே.
தாவியவன் உடன் இருந்தும் காணாத தற்பரனை தாவியவன் உடன் இருந்தும் காணாத தற்பரனை ஆவிதனில் அஞ்சொடுக்கி அங்கணன் என்று ஆதரிக்கும் நாவியல் சீர் நமிநந்தி அடிகளுக்கு நல்குமவன் கோயியலும் பூயெழு போல் கோளிலி எம்பெருமானே. திருச்சிற்றம்பலம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.